தொடங்கிடுவோமா?
தொடங்கிருங்க, நேரலை. வணக்கம் நேத்ரா. அம்மா, தொடங்குங்கம்மா.
மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தமிழ் அறக்கட்டளை நிகழ்த்துகின்ற இணைய வழி தமிழ் கற்றல் வகுப்புக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வணங்கி வரவேற்கின்றேன். உலகெங்கும் வாழும் தமிழர்கள் தாய்மொழியாகிய தமிழ் கற்றல் வேண்டும், அதற்கான வாய்ப்புகள் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்கல்வி, தமிழ் மொழி கற்றல் ஒன்றையே நோக்கமாக கொண்ட அறக்கட்டளை 2021இல் தொடங்க பெற்றது. இணைய வழியில் தொடங்கப்பெற்ற இந்த வகுப்பில் ஏறத்தாழ 5000 மாணவர்கள் கலந்து கொண்டு தமிழ் மொழியை கற்று பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு மொழி என்பது வெறும் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு ஊடகம் மட்டுமல்ல, அது நம் எண்ணத்தோடு தொடர்புடையது, நம் சிந்தனையோடு தொடர்புடையது, நம் வாழ்வின் வளர்ச்சியில் அதன் பங்கு அதிகம். ஒவ்வொரு கட்டத்திலும் மொழி, தாய்மொழி அடுத்த கட்ட நாகரிக வாழ்க்கைக்கு அழைத்து கொண்டு செல்கின்ற பொழுது அது வளர்ந்து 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 தமிழ் மொழி, தாய்மொழி அது இன்று உலகளாவ உலகின் முதல் மொழியாக வளர்ந்திருக்கிறது. உலகின் தொன்மையான மொழிகளில் ஒன்று தமிழ் மொழி. தமிழ் மொழிதான் இன்று உலகில் அதிகமாக பேசப்படுகின்ற, கணினி இணைய பயன்பாட்டில் மிகுதியாக இருக்கக்கூடிய மொழி தமிழ் மொழி.
எண்ணற்ற புலவர்களும் சான்றோர்களும் தன் வாழ்வில் கண்டதை, வாழ்ந்ததை பதிவு செய்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கையை பற்றிய மிகப்பெரிய ஒரு நுணுக்கமான ஆய்வு நமது இலக்கணத்தில் இருக்கிறது. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழில் எழுதப்பட்ட தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தமிழின் மேன்மையை, தமிழர்களின் வாழ்வின் சிறப்பை உலகிற்கு உணர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த மொழி தமிழ் மொழி. அம்மொழியை கற்பதில் மிக மிக இனிமையும் எளிமையும் வாய்ந்த பாடத்திட்டங்களோடு இந்த அறக்கட்டளை உங்களுக்கு அதை அளிக்க இருக்கிறது. இந்த வகுப்புகளில் இணைந்து பயன்பெற்ற எண்ணற்ற மாணவர்களுடைய கருத்துகள் மிக பெரிதாக, மிக மகிழ்ச்சியோடு அவர்கள் பெற்ற அந்த கற்றல் அனுபவங்களை வெளியிடுகின்ற பொழுது அவர்கள் இதை எவ்வளவு எளிதாக, எவ்வளவு கொண்டாட்டத்தோடு இந்த மொழியை கற்றுக்கொண்டார்கள் என்பதை அவர்கள் மனம் உவக்கச் சொல்கின்றதை நாம் கேட்கின்றோம். இந்த வகுப்புகள் எல்லாம் உங்களுக்கு வெறும் மொழி, ஒலியெண்கள், வடிவங்கள் இவற்றை சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமின்றி சிறந்த வாசித்தல், சிறந்த சிந்தனை வளம், சிறந்த இலக்கிய அறிமுகங்கள், உயர்ந்த தொடர்கள், கருத்தாக்கங்கள் இவற்றையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது. இந்த மொழி கற்றலின் ஊடாக நாம் நமது பண்பாட்டை, நமது வாழ்க்கையை நாம் மொழிக்கேற்றவாறு நாம் பண்படுத்திக் கொள்ள இந்த மொழி கற்றல் வகுப்பு மிக உறுதுணையாக இருக்கிறது. இதை இந்த பெற்றோர்களே பலமுறை நம்மிடம் அதை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த அளவில் இந்த வகுப்பில் இணைந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய இந்த முயற்சியையும் அறக்கட்டளை மனமுவந்து பாராட்டுகிறது. இந்த அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கின்ற ஐயா பெரும்புலவர் செம்மொழி அறிஞர் ஐயா குமணராசன் அவர்களுடைய தலைமையில்தான் இந்த அறக்கட்டளை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வழிகாட்டலும் அவருடைய நோக்கமும் இந்த அரங்கங்களில், இந்த வகுப்பறைகளில், இந்த வழி வழியாக நடக்கின்ற இந்த வகுப்புகளில் எல்லாம் மிக ஆழமாக அது நெறிப்படுத்திக் கொண்டே வந்திருக்கிறது. இன்னும் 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 இந்த உலகில் எந்த மூலையில் இருக்கின்ற தமிழர்களும் இந்த வகுப்புகளில் இணைந்து தமிழ் மொழியை எளிதாக கற்க, இனிதாக கற்க இந்த அறக்கட்டளை இன்னும் புதிய புதிய திட்டங்களோடும் புதிய புதிய வழிமுறைகளோடும் காத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இணையவழி கற்றல் வகுப்பில் இணைந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நாங்கள் மகிழ்ந்து மகிழ்ந்து பாராட்டுகின்றோம். உங்களை இந்த குழந்தைகளை எல்லாரையும் இந்த வகுப்பில் இணைத்த முயற்சி செய்த, இதை முன்னெடுத்த பெற்றோர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இணைப்பில் இருக்கின்ற தலைவர் அவர்களையும் இன்னும் இந்த இணைப்பில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அறக்கட்டளையின் செயலாளர் வெற்றிச்செல்வன் ஐயா அவர்களையும், ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளருமாக இருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளையின் மிகச்சிறந்த செயல் வீரர் முத்துமணி நன்னன் அவர்களையும் இங்கே வணங்கி வரவேற்கின்றேன். உங்களுக்கு பாடங்களை உங்களுடைய ஒவ்வொரு நிலையிலையும் உங்களுக்கு எழுத்துக்களையும் அவற்றை ஒலிக்கும் முறைகளையும் அவற்றை இணைத்து படிக்கின்ற முறையினையும் தொடர்கள் வாசித்தல் முறையினையும் பொருள் புரிந்து வாசித்தலையும் உங்களுடைய சிந்தனையை கிளறுகின்ற விடுகதைகள், கதைகள், திருக்குறள், இன்னொரு இன்னும் பலவற்றையும் உங்களுக்கு வழங்கி உங்களை மகிழ்ச்சிக்கு, உங்களுடைய ஒரு மகிழ்ச்சியான சூழலில் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தகுதி சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் இங்கே நம்மோடு இருக்கின்றார்கள். ஆசிரியை சிவக்கனி அவர்கள் தமிழ் கற்ற புலமை வாய்ந்தவர். சிவக்கனி அவர்கள் உங்களுக்கு மூன்றாம் நிலை பாடத்தை நடத்துவார். வணக்கம் சிவக்கனி. இரண்டாம் நிலை பாடம், இரண்டாம் நிலையில் உங்களுக்கு சிறந்த வாசித்தல், வேகமா படிக்கலாம், வேகமா எழுத்துக்களை கூட்டி வாசிக்கக்கூடிய அந்த பயிற்சினை கொடுக்கக்கூடியவர் தமிழ் புலவர் சுவேரியா தகசின் இருக்கிறார்கள்.
வணக்கம்.
அவர்களையும் வரவேற்கின்றேன், வணங்குகின்றேன். இன்னும் செல்வி பியூலா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் தமிழ் இலக்கியம் கற்றவர்கள். இன்னொரு தகுதி சார்ந்த ஆசிரியர்களால நீங்கள் மிகவும் அழகான சூழலில் பாடம் கற்கப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மீண்டும் அன்போடு வணங்கி வரவேற்கின்றேன். இப்பொழுது நமது அறக்கட்டளையின் தலைவர் உங்களை வாழ்த்தி உரையாடுவார். ஐயா அவர்கள் நம்முடைய செயலாளர் ஐயா வெற்றி செல்வன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்புடன் வணங்கி வரவேற்கின்றோம். முதற்கண் நமது அறக்கட்டளையின் தலைவர் ஐயா குமரராசன் ஐயா அவர்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறார்.
அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அவர்களை இந்த மொழியை கற்பதற்கு ஊக்கப்படுத்தியிருக்கின்ற பெற்றோர்களே, இந்த வகுப்பினுடைய தொடக்க விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் அறக்கட்டளையினுடைய செயலாளர் ஐயா தனஞ்சயன் என்ற வெற்றிச்செல்வன் அவர்களே, உங்களை வரவேற்ற நம்முடைய நல்லாசிரியர் திருமதி கார்த்தியாயினி அவர்களும் பிற ஆசிரியர் பெருமக்கள் ஜுவேரியா, சிவகனி, பியூலா உட்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தமிழ் அறக்கட்டளை என்பது தமிழர்கள் தங்களுடைய தொழிலின் காரணமாகவோ அல்லது வேறு பல காரணங்களால் வெளிநாடுகள், வெளி மாநிலங்களிலே வாழுகின்ற பொழுது அவர்கள் தத்தம் வீட்டிலும் பள்ளியிலும் தமிழை கற்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இதன் மூலம் நம்முடைய இனத்தினுடைய தொடர்ச்சி சற்று அறுபடுகிறது என்பதை உணர்ந்து தமிழ் மொழியை உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மட்டும்தான் இந்த அறக்கட்டளையினுடைய பணி என்ற அளவில் அறக்கட்டளையினுடைய செயலாளர் வெற்றிச்செல்வன் மற்றும் பொருளாளர் முத்துமணி ஆகியோருடைய செம்மாந்த உதவியோடு இதை நாங்கள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வருகின்றோம். இந்த அறக்கட்டளையில் இதுகாரும் சற்றப்போ ஒரு 20-25 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளிலிருந்து 5000க்கும் மேலான மாணவர்கள் படித்து பயன்பெற்றிருக்கிறார்கள். எதற்காக நாம் நம்முடைய மொழியை பயில வேண்டும் என்பது, எப்படி ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் என்பது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்கும் அந்த குழந்தையினுடைய வலிமைக்கும் உதவுகின்றதோ, அதை போல நம்முடைய மாணவர்களுடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் அவர்கள் பிற்காலத்திலே சிறந்த அறிஞர் பெருமக்களாக பரந்த நோக்குடையவர்களாக ஆவதற்கும் உதவுகின்ற ஒரு மொழியாக நம்முடைய தமிழ் மொழி இருக்கிறது. அதுதான் உலகிலேயே முதல் மொழியாகும். காரணம், இந்த மொழியினுடைய இயல்பும் எளிமையும் வேறு எந்த மொழிக்கும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ் மொழி அன்பை போதிக்கின்ற மொழி, ஆற்றலை தருகின்ற மொழி, இனிமையாக இருக்கின்ற மொழி, ஈகை என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் சொல்லுகின்ற மொழி, உண்மையை பேசுகின்ற மொழி, நமக்கு மிகுந்த ஊக்கத்தை தருகின்ற மொழி, எழிலான ஒரு மொழி, ஏழிசை குறித்து சொல்லுகின்ற ஒரு மொழி. இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த மொழியானது நமக்கு வெறும் கல்வியை ஒரு மொழி பாடமாக நமக்கு கற்றுத்தராமல், இந்த மொழியில் நாம் படிக்கின்ற பொழுது நமக்கு அறச்சிந்தனை வளர்கிறது, ஈகை குணம் வளர்கிறது, சமுதாய நோக்கம் வளர்கிறது, வாழ்க்கை என்றால் என்ன என்பது புரிகிறது. இன்னும் நம்முடைய மூளையை கிளர்கின்ற வகையிலே பல்வேறு பழமொழிகள், விடுகதைகள், ஆத்திச்சூடி போன்றவைகள் இவைகளெல்லாம் இந்த தமிழ் மொழி கற்றலில் அடக்கமாகும். எனவேதான் முதன் முதலாக நம்முடைய குழந்தைகள் தாய்மொழியிலே அந்த அன்னையிடம் பேசும்போது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கொள்கிறார்களோ அந்த மகிழ்ச்சியானது அவர்கள் வாழ்நாள் முழுமையும் அது நிலைநிறுத்தப்படுகிறது.
எனவே இப்படிப்பட்ட இந்த மொழி நம்முடைய தாய்மொழியாக இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. உலகிலேயே தமிழை போல தொன்மையான, செழுமையான, அழகான, எளிமையான, இயல்பான மொழி வேறு எங்கும் இல்லை என்ற அளவுக்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் சொத்து, நம்முடைய இனத்துக்கு கிடைத்திருக்கிற ஒரு மாபெரும் சொத்து இந்த தமிழ் மொழி. எனவே அதை கற்பதற்கு இந்த மாணவர்களெல்லாம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் சரியாக ஒரு மாதத்திலே இங்கே முதல் நிலையிலே சேர்ந்திருக்கிற மாணவர்கள் நிச்சயமாக அந்த நம்முடைய தாய்மொழியை எழுதவும் வாசிக்கவும் பேசவும் கற்றுக்கொள்வார்கள் என்பது இதுகாரும் நாங்கள் செய்த நம்முடைய ஆசிரியர்கள் செய்த தொண்டின் விளைவாக 5000க்கும் மேலான மாணவர்களை நாங்கள் இந்த உலகிலேயே தமிழ் மொழியை கற்பதற்கு உதவி இருக்கிறோம். அந்த வரிசையில் நீங்களும் அவர்களோடு இணைகிறீர்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. எனவே நாமெல்லாம் தமிழ் மொழி போல அழகாகவும் இனிமையாகவும் எளிமையாகவும் ஆற்றல் மிகுந்த ஒரு சமூகமாக மாறுவதற்கு நம்முடைய மொழி துணை நிற்கும். அதனுடைய முதல் படியிலே நீங்கள் எல்லாம் நிற்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று வாழ்த்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். வருக தமிழை பருக. நன்றி.
அம்மா அன்மியூட் பண்ணிக்கங்கம்மா. அன்மியூட் பண்ணி.
நன்றி ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து நமது செயலாளரும் அறக்கட்டளை செயலாளரும் ஆசிரியர் பெருந்தகையுமான ஐயா வெற்றி செல்வன் ஐயா அவர்கள் உங்களை பாராட்டி வாழ்த்துகிறார். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தாயே வணக்கம், தமிழே வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய பாரதிதாசனாருக்கு வணக்கம். அறக்கட்டளையினுடைய அன்புமிகு தலைவர் ஐயா திரு குமணராசன் அவர்களே, பொருளாளர் திரு முத்துமணி ஐயா அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அருமை குழந்தைகளே, அன்பான தாய்மார்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழை படிக்க வந்திருக்கின்ற நீங்கள் எல்லோரும் தலைவர் ஐயா அவர்கள் உரையை கேட்டீர்கள். தமிழினுடைய அருமை பெருமை, அது படிப்பதனால் விளையக்கூடிய நன்மை எல்லாவற்றையும் விளக்கமாக எடுத்து கூறினார்கள். நான் இங்கே சொல்வதற்கு ஏதும் இல்லை என்றாலும் கூட உங்களை வாழ்த்துகின்றேன். தமிழை நன்றாக படியுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே அதை உபயோகப்படுத்துங்கள். திருவள்ளுவர் சொல்கிறார் என்று இல்லையா, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
நாம பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு படிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில பொய் சொல்லாம இருக்கணும். அதானே நிற்க அதற்கு தகன்றது. அதனால உண்மை பேச வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவது நமது மொழிதான். நம்முடைய மொழியில் உள்ள அற சொற்கள், அற வாக்கியங்கள், அற இலக்கியங்கள் எல்லாமே நம்மை வழிபடுத்துகின்றன. ஆகவே நீங்க தமிழை எழுத படிக்க கற்றுக்கொண்டால் பிறகு அந்த தமிழில் ஆசிரியர்கள் சொல்லுகின்ற அந்த கதைகள், கதையை சார்ந்த அறம், அந்த அறம் எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு உதவுகிறது, பாடல்கள், இனிமையான பாடல்களை சொல்லிக் கொடுக்க போகின்றார்கள், இனிமையான கதைகளை சொல்ல போகின்றார்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த ஆசிரியர்களிடத்திலே மிக சிறப்பாக தமிழை கற்றுக்கொள்வீர்கள் என்று நான் கண்டிப்பாக நம்புகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி தமிழை நன்றாக படியுங்கள், வாழ்க்கையிலே முன்னேறுங்கள் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து இந்த வகுப்புகளில் என்ன படிக்க இருக்கிறீர்கள் என்பதை மிக சுருக்கமாக ஜுவேரியா அவர்கள் கூறுவார்.
என்ன சொல்லலாம்?
வாங்க ஜுவேரியா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். நம்முடைய மொழி போலவே நம்ம அன்போடு பழக கத்திருக்கிறவங்க. இந்த ஒவ்வொரு நிலைகளிலும் உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். ஒவ்வொரு படிநிலைகளாக நீங்க தமிழ் கற்க வந்திருக்கிறத வாழ்த்தி வணங்குகிறேன். முதல் படிநிலையில நம்ம எழுத்துக்களையும் மொழிக்கு முதலான 30 எழுத்துக்களையும், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அதோடு சேர்ந்து வடமொழி எழுத்துக்களையும் நம்ம கத்துக்குவோம். அந்த வகுப்புல சேர்ந்த முதல் 3 நாட்களிலேயே கற்ற எழுத்துக்களை கோர்த்து சொற்களை வாசிக்கக்கூடிய பயிற்சியும் நாங்க கொடுத்துருவோம். அதோடு சேர்ந்து 4 வரி பாடல், ஒரு திருக்குறள், திருக்குறள் நீதி கதையோடு சேர்ந்து திருக்குறள் படிச்சுக்கலாம். அதோட நாப்பிரல் பயிற்சிகளையும் சொல்லிக் கொடுப்போம். அடுத்த நிலையில இரண்டாம் நிலைக்கு வரும்பொழுது நீங்க முதல் நிலையில எழுத்துக்களை இப்ப கற்றிருப்பீங்க. கற்ற எழுத்துக்களை கோர்த்து விசை படங்களை காண்பித்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதுல நீங்க கற்ற எழுத்துக்களை கண்கள் பார்த்தவுடனே எழுத்து கூட்டாம படிக்கக்கூடிய பயிற்சிகளை பெறுவீங்க. அதோடு சேர்ந்து பாரதியார், பாரதிதாசன் பாடல்கள், திருக்குறள் நீதி கதைகளும் உங்களுக்கு இரண்டாம் நிலையில இருக்கும். மூன்றாம் நிலையில இப்ப சொற்களை கண்கள் பார்த்த உடனே படிக்கக்கூடிய பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம் தொடர்கள்ல தொடங்கி 2 சொல் தொடர்கள், 3 சொல் தொடர்கள், அதுக்கப்புறமா ஒரு பத்தி உரையாடல்களை படிப்பீங்க. அதோடு சேர்ந்து மூதுரை, நன்னெறி போன்ற பாடல்களையும் விடுகதைகளையும் படிக்கலாம். இந்த 3 நிலைகளையும் படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா தெளிவா படிக்க வந்ததுக்கு அப்புறம் நான்காம் நிலையில அடிப்படை இலக்கணத்தை நாம கத்துக்குவோம். ஒவ்வொரு படிநிலைகளாக படிக்க உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி.
மகிழ்ச்சி.
நன்றி ஜுவேரியா. சிவகனி அவர்கள்.